கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீ தான் கடவுள்னு சொல்லிடுற, கடவுளாகவே வாழ முடியுமா? இந்த கமாண்டு கழுதை, இந்த கமாண்டு குதிரை, கமாண்டு எதிர நாய் அப்படின்லாம் நிறைய இருக்கும். கமாண்டு மனுஷன் இல்லையானா கமாண்டு மனுஷன், கமாண்டு கடவுள் கொடுக்குறாரு. இப்போது பிரச்சனை எனக்கு என்னடான்னா, கமாண்டு எதிரவங்கள கைது இருந்தாங்க, புலி இருந்தாங்க, வரி புலி இருந்தது, குதிரை இருந்ததெல்லாம் போய் கமாண்ட்லேயே கடவுள்லாம் வந்துட்டார். நாங்கள் கடவுளாகவே இருக்கிறோம்லாம் கமாண்ட் எதனார் ஒருத்தர் கடவுள் வந்து கமாண்ட் ஆகிட்டார். ஒரே சந்தோஷம் எனக்கு, எத்தனை சந்தோஷம் கொட்டுது என் மேலே. ஏன் நீ கடவுள் சொல்லித்தர, நாங்களாம் யாரு? கடவுளாகவே வாழ்ந்துங்கிறோன்னாரு. அட கடவுளே நமக்கு. இப்போ கேள்வி என்னடான்னா, நீ வர புக் எழுதிறல்ல, என்னான்ட்டு நீ தான் கடவுளுன்ட்டு. எல்லாம் நான் தான் கடவுளுன்னானுங்க, நீ கொஞ்சம் மாறி போய் நீ தான் கடவுளுன்ற. அப்போ நான் கடவுள் தானே? கேள்வி கரெக்ட் தானே? அப்போ கமெண்ட் வந்து ஏதுனா நான் யார் தான்? நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் கடவுளாகவே வாழ முடியுமானா வாழ முடியாது, வாழ முடியாது. கடவுளாக வாழ முடியாது. வாழ்ந்தால் நீங்கள் மனிதன், விசேஷமாக வாழ்ந்தால் தெய்வம். நீங்கள் வாழ்ந்தால் மனிதன், விசேஷமாக வாழ்ந்தால் தெய்வம். வாழ்வே இல்லை, எவன் பேச்சுன்னா கேட்டுனா அதே மாதிரி நடந்துக்கினீங்கன்னா மிருகம். நல்லா கேட்டுங்க. இல்லைங்க நாங்கள் நாகரிகமாக பேசுவோம், மிருகம் நீ. ஆமாம், இப்போ மயில் ஒரு விலங்கு உயிரினம் தானே, அது அழகாக தோகை வச்சு நாடும். வான்கோழியும் உயிரினம், அதுவும் தோகை விரிக்கும். ஆனால் அழகு எதை சொல்லுவோம்? ஆனால் ரெண்டுமே என்ன தான்? பறவை இனம், விலங்கு இனம் தான். அது நம்ம கீழே போயிடுச்சு கேட்டகரி வைஸ். நீ ஒழுக்கமாக பேசினாலும் பேச கேட்டி யாருனோ உனக்கு கற்றுக் கொடுத்து அதே மாதிரி பேசியிருந்தா நீ யார் தான்? நீ வந்து நினச்சக்கூடாது நாங்கள்லாம் பவ்யமாக பேசுகிறோம், திவ்யமாக பேசுகிறோம், குழந்தாய் மகனேன்னு பேசுகிறோம், செல்லம் அன்புன்னு பேசுகிறோம். இல்லை பிரிட்டி வேட்டெலாம் யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கள், வாடா போடான்னு யாரையுமே பேசுறதில்ல. அநாகரிகமான வார்த்தை. வாடா போடான்றது அநாகரிகமான வார்த்தை. அது இதுன்னு சொல்லலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைங்களெல்லாம் வாடிப்பொடின்னு சொல்ல மாட்டாங்க. அது எப்படி இது? வாடிப்பொடி தான் கரெக்டான வார்த்தை, அது நல்ல வார்த்தை கிடையாது. அதுனா ஆடு மாடுன்னு அர்த்தம். வாடிப்பொடின்னா தான் சரி. என்ன வாடிப்பொடின்னு சொல்கிற? சின்னவங்களாக இருந்தால் வாடிப்பொடி, பெரியவங்களாக இருந்தால் வாடா போடா. சரி, பொம்பளையாக இருந்தால் பொம்பளையாக இருந்தால் சின்னவங்களாக இருந்தால் வாடி பொடி, பையனாக இருந்தால் வாடா, பெரியவங்களாக இருந்தால் அண்ணா அக்கா, அப்படி தானே மரியாதை. பொதுவாக சொன்னால் வாங்க போங்கன்னு சொல்லிக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம், கட்டாயம் கிடையாது. நாங்களாம் வாங்க போங்க இங்கே இங்கன்னே பேசுகிற ஆளுங்கன்னா அப்போ நாங்களாம் விலங்கு இல்லை, நீங்கள் வாடா போடான்னு பேசலாம் விலங்குன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? பார்வையில் ஏதோ கோளாறு ஆகிட்டு இருக்குது அவனுக்கு. வார்த்தை பேச முடியும், அதில் ஏதோ ஒன்றா பேசுகிறோம், அவ்வளோதான். பீப் போட்டுக்கலாம் இங்கே ஓனன்னா. இப்போ ஒரு பீப் வார்த்தை பேசுகிற மாதிரி நினச்சிங்க, பீப் அப்படின்னா புரிஞ்சிச்சா? இது வந்து அப்படியே வந்துடலாம்னு நினச்சக்கூடாது. நல்ல மூளை டாக்டர்கிட்ட போய் உன் மூளை செக் பண்ணி சரி பண்ணி எத்தணுவான்றான் ஒருத்தன். என்ன? ஏன்னா கடவுள் வந்து கமாண்ட் எதிராரு. கடவுளாக ஒருத்தர் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. கடவுளாக ஒருத்தர் மாற முடியும். கடவுளாக ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? நீங்கள் கடவுளாக மாறும்போது எண்ண தூய்மை, எண்ணம் இல்லாமல் ஆயிட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன ஒன்றா ஆயிட்டிருப்பீங்க? எண்ணம் இல்லாமல் ஆயிட்டிருப்பீங்க. கடவுளாக மாறும்போது எண்ணம் இல்லை, பெருசு சின்னது இல்லை, உன்னது இல்லை, ஒரு ஒன்றுமே இல்லை. நீங்கள் நிர்மலமாக சும்மா இருப்பீங்க. அதை நீங்கள் அதுதான் ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ்லேயே ரொம்ப உச்சகட்டம். ஒரு மனிதன் எண்ணம் மட்டும் இருக்கிறான்ல, தூங்கிட்டானா கிடையாது. தூங்கிட்டாலும் எண்ணம் இல்லாமல் இருக்கும். கனவு வரும்போது தான் எண்ணம் இருக்குது. தூங்கும்போது கூட சமயத்தில் தூங்கும்போது கடவுள் தூங்குறது மாதிரி தான் அர்த்தம். வாழ்ந்தால் நீங்கள் கடவுள் இல்லை, தூங்கும்போது நீங்கள் யார் தான்? கடவுள் தான். ஒரு கல் மூளை இருக்கும்போது நீங்கள் கடவுள். அதனால தான் கோயிலெல்லாம் சிலை வச்சுக்கிறான். கல் பல விஷயங்களை சொல்லும், சிலைகள் பல விஷயங்களை சொல்லும். அதில் ஒன்று என்னடான்னா, நீங்கள் உள்ள எண்ணம் இல்லாமல் எப்படி இருப்பீங்க? கல் மாதிரியே. கல்லுக்கு எதனா பண்ண பா ராகவன் வந்துட்டான் சிரிக்கணும், அருணாச்சலம் வந்தால் சிரிக்கக்கூடாது, இவன் கருப்பாகிறான் அவனை பார்த்து நம்ம என்ன சொல்லிக்கூடாது, நம்ம ராகவனை பார்த்து தான் சிரிக்கணும். என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் பூசாரி தான், ஆனால் வெள்ளைக்கிற பூசாரி பார்த்து தான் சிரிக்கணும்னு கல் நினைக்கான். ஏன் அப்போ கல் எப்படி தான் இருக்கான்? ராகவனுக்கும் அருணாச்சலத்துக்கும் ஆக்ஷன் எப்படி தான்? நோ ஆக்ஷன் தான். அப்படியே தான் அவன் எப்படி வச்சு வச்சுட்டு போறானோ அப்படியே தான் கெடுக்கும். இவனுக்கு தான் கட்டுற போடவே மாற்றி மாற்றி கட்டுவானுங்க. அப்படி தானே? ராகவன் ஸ்டைலில் ராகவன் கட்டுவான், அருணாச்சலம் ஸ்டைலில் அருணாச்சலம் கட்டுவான். ஆனால் அந்த கல் எப்படி தான் இருக்கான்? அந்த மாதிரி நீ எந்த ஒரு மன ஓட்டமும் இல்லாத இருக்கும்போது நீ யார் தான்? கடவுள் தான். அப்போ உனக்குள்ளே இருக்கிற கடவுளை நீ அனுபவிக்கும் போது கூட நீ யார் தான்? அப்போ நீ அனுபவிக்கும் போது ரெண்டாகுதானா? இல்லை. அனுபவித்தல் வேறு, அதுவாகவே மாறுவது வேறு. அப்போ இந்த தத்துவங்க இந்த சித்தாந்தங்களெல்லாம் விட்டுட்டேன்னா, தத்துவங்களெல்லாம் மசிச்சிட்டேன்னா, ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டியானா, நீயும் யார் தான்? நீ கடவுளாக இருக்கும்போது ஒரு செயலும் ஈடுபட முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். கடவுளாக இருக்கும்போது என்ன பண்ண முடியாது? நீ எதனா செயலில் ஈடுபட்ட நீ யார் இல்லை. எந்த செயல் செஞ்சாலும் அது எண்ணத்தோட பிரதிபலிப்பு, மனதோட பிரதிபலிப்பு. அப்படி தான் அது என்னவா இருக்கான், ஒரு செயலாக வரும்.
நீ எங்கே டைப் பண்ணும்போது ஏதோ ஒரு மொழி வச்சுக்கிறல்ல, அப்பயே அது என்ன தான் வந்துச்சு? அங்கே மனம் வந்துச்சு. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லும்போது அங்கே என்ன வந்துச்சு? மனம் வந்துச்சு. இதை நான் யாருக்கு சொல்லி புரிய வைக்க முடியும்னா, ஒரு வேளை ஜீவாவுக்கு புரியலாம். இது மாதிரி வேறு யாருன்னா அனுபவிச்சிங்கன்னா அவங்களுக்கு புரியலாம். ஒரு கட்டத்துக்கு நீங்கள் மேலே போனீங்கன்னா அது உங்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் நீங்கள் உடான்ஸ் விட்டுக்கலாம், நானும் கடவுளாக தான் வாழ்ந்துக்கிறேன். யார் வேணால் சொல்லலாம். இப்போ நானும் பேயாக தான் வாழ்ந்துங்கிறேன், என் குரு பேயனாகி ஓதிடும் பிழை பொறுத்தல் ஆகுமேனு. அவர் வேணா அவரை பேயின்னு சொல்லிக்கலாம், நான் ஒத்துக்க முடியாது. எனக்கு அவர் தெய்வம், அவர் அவர்லாம் சொல்லிக்கலாம். அதான் மனிதன் போன பாதியை மறந்து போகலாமா? நானும் பேயின்னு சொல்லலாமா? வந்து என் குரு பேயின்னா அப்போ நான் வந்து சின்ன பேய், அவர் குரு பேய், நான் வந்து சிஷ்யன் பேயின்னு சொல்லிக்கலாமா என்ன? நான் தெய்வீகமானவன், நான் குரு மாதிரி என்ன சொல்ல மாட்டேன், பேய் சொல்ல மாட்டேன். அவர் கட்டை செருப்பு போட்டு நடந்துருப்பார், நானே வேறு வேறு ஷூ காஸ்ட்லி, கரெக்ட் தானே? ஏன் காலு மதிக்கணும்னு சொல்லிக்கிறாரு. அவர் செருப்பு போட்டு மதிச்சார், அந்த காலத்தில் அதான் சாத்தியம். நான் என்ன போட்டு மதிக்கணும்? அப்போ அதை புரிஞ்சுக்கணும். அந்த தன்மை நம்ம என்ன பண்ணால் புரிஞ்சுக்கணும். அவனை மாதிரியே அதே மாதிரியே திருத்தி வச்சா நடக்குமா என்ன? சாத்தியம் இல்லை. அப்போ புரிஞ்சு வச்சுன்னு வாழ கற்றுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.